ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. அந்த ஈசன் என்ற வார்த்தைக்கு விளக்கத்தை அடுத்த வரியிலேயே அடுத்த தொடர்ந்தே சொல்கிறார் பாருங்க. ஈசன் அடி போற்றி, எல்லோருக்கும் தந்தையாக இருப்பவனே உன்னுடைய அடிகள் போற்றி, உன்னுடைய பாதத்தை வணங்குகிறேன். அதான் ஈசன் அடி போற்றி. எந்தை அடி போற்றி, எனக்கு தந்தையாக இருந்து என்னை ஆட்படுத்தியவனே ஆட்கொண்டவனே உன்னுடைய அடிகள் போற்றி. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்று வள்ளுவனார் கூறியது போல மாணிக்க வாசகரனுடைய அருட்தந்தையாக இருந்து, மாணிக்க வாசகரனுடைய தந்தையாக இருந்து அவனை ஆட்கொண்டு அவரை இந்த லௌகீக வாழ்க்கையில் திளைத்து மூழ்கி போக விடாமல் செய்து ஆன்மீக வாழ்க்கையில் செல்லுமாறு வழிநடத்தியதனால் ஈசன் அடி போற்றி.